ஜெய்ஹிந்த் அண்ட் வணக்கம் நண்பர்களே. இந்தியாவுடைய வலதுகை யார் என்று கேட்டால் பலர் ரஷ்யாவை சொல்வார்கள். அது உண்மைதான். ஆனால் அந்த வலதுகையைப் போலவே சற்றும் குறையாத பலம் கொண்ட நிழலில் நிற்கும் இன்னொரு நண்பன் யார்? சந்தேகமே இல்லாமல் அது இஸ்ரேல்தான். 1962இல் தொடங்கி இந்தியா எதிர்கொண்ட எல்லா போர்களிலும் இந்தியாவுக்கு தேவையான ஆயுதத்தை சரியான நேரத்தில் கொடுத்த ஒரு நாடு என்றால் அது இஸ்ரேல்தான். இன்று உலகிலேயே மிக பெரிய அளவில் ஆயுதங்களை இறக்குமதி செய்யும் நாடுகளில் இந்தியா முதலிடத்தில் இருக்கிறது. இந்த மிகப்பெரிய சப்ளை சங்கிலியில் ரஷ்யா, பிரான்சுக்கு அடுத்தபடியாக இந்தியாவுக்கு அதிக அளவில் ஆர்ம்ஸ் அண்ட் ஆமினிஷன் சப்ளை செய்யும் நாடு எது? வெறும் 1 கோடி மக்கள் தொகை கொண்ட மத்திய கிழக்கின் சிறிய நிலப்பரப்பான இஸ்ரேல்தான். சவுதி அரேபியா, ஏமன், UAE போன்ற வலிமையான நாடுகளுக்கு நடுவே ஒரு சின்னஞ்சிறிய நாடாக இருந்தாலும் அதன் கேப்பபிலிட்டி யாராலும் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கிறது. மத்திய கிழக்கின் ஒரு வலுவான செக்காகவே இஸ்ரேலை அமெரிக்கா பயன்படுத்துகிறது என்றொரு கான்ஸ்பிரசி தியரி கூட உண்டு. அப்பேற்பட்ட ஒரு நாடு, இவ்வளவு வலிமையான ஒரு நட்பு, இதை நாம் ஏன் முழுமையாக பயன்படுத்தி கொண்டக்கூடாது? நண்பர்களே, இஸ்ரேலின் இந்த நட்பு வெறும் ஆயுதம் விற்பனை அல்ல, இது நம்பிக்கையின் பரிமாற்றம். துரோகம் இல்லாத நட்பு. இத்தனை ஆண்டுகளாக இந்தியா இஸ்ரேலிடம் இருந்து வாங்கிய ஆயுதங்கள் அனைத்தும் நமக்கு தேவையான நேரத்தில் எந்தவித பதட்டமும் நிபந்தனைகளும் இன்றி கிடைத்ததுதான் இந்த உறவின் பலம். இணைந்த உற்பத்தி, Make in India. இன்று நாம் ஒருபடி மேலே போயிருக்கிறோம். இனி வாங்குவது மட்டுமல்ல, இந்தியாவிலேயே தயாரிப்பது. உதாரணம் 1, Barak 8, கடல் மட்ட மற்றும் நிலமட்ட ஏவுகணை அமைப்பு. இது இந்தியா இஸ்ரேல் இணைந்து உருவாக்கிய ஒரு வெற்றி கூட்டணி. உதாரணம் 2, HAL Tejas Mark 1A, நமது விமானப்படையின் பெருமை. இந்த விமானங்களில் இஸ்ரேலிய இஸ்ரேல் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தின் AESA radar மற்றும் அதிநவீன எலக்ட்ரானிக் வார்ஃபேர் அமைப்புகள் இடம்பெற்றுள்ளன. உதாரணம் 3, ட்ரோன் டெக்னாலஜி. இஸ்ரேலின் உலகத்தரமிக்க ட்ரோன்கள் மற்றும் நுண்ணறிவு கண்காணிப்பு மையங்கள் இன்று இந்தியாவின் பாதுகாப்பு கட்டமைப்புக்கு முதுகெலும்பாக உள்ளன. சின்ன நாடு, பெரிய தேவை. இஸ்ரேல் ஒரு சின்ன நிலப்பரப்பு. ஒரு போர் வந்தால் அவர்களின் சப்ளை செயின் பாதிக்கப்படலாம். எனவே அவர்கள் தங்கள் உற்பத்தியை மிகப்பெரிய, பாதுகாப்பான, திறமையான ஒரு நாட்டில் செய்ய நினைக்கிறார்கள். அந்த நாடுதான் நமது இந்தியா. இந்தியாவில் முதலீடு செய்தால் இஸ்ரேல் மற்றொரு போருக்குள் சென்றாலும் அவர்களின் உற்பத்தி பாதிக்கப்படாமல் தொடர்ந்து சப்ளை கிடைக்கச் செய்யலாம். பல பில்லியன் டாலர் அளவிலான டிஃபென்ஸ் முதலீடுகளை இந்தியாவில் செய்து இந்தியாவை ஒரு மேனுஃபேக்சரிங் ஹப்பாக மாற்ற இஸ்ரேல் தயாராக உள்ளது. இது இந்தியாவின் ஆத்ம நிர்பர் பாரத் திட்டத்துக்கு கிடைத்த மிக உயரிய அங்கீகாரம். சமீபத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்தது. காசா போரை முடித்து வைத்த அதே கையோடு இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை அமைச்சர் சர் Gideon Sa'ar இந்தியாவுக்கு வருகை தந்தார். வெளியுறவுத்துறை சந்திப்பு. அவர் நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar ஐ சந்தித்து பேசினார். இது வெறும் சம்பிரதாய சந்திப்பு அல்ல, இது வருங்கால திட்டங்களுக்கான சந்திப்பு. Jaishankar இன் பார்வை தீவிரவாத எதிர்ப்பு. அமைச்சர் Jaishankar மிக தெளிவாக ஒரு கருத்தை முன்வைத்தார். பல சோதனையான காலகட்டங்களில் இந்தியாவுடன் நின்ற ஒரு நாடு இஸ்ரேல்.
தீவிரவாதம் எந்த உருவத்தில் வந்தாலும் அதை எதிர்க்கும் ஒரே புள்ளியில் இந்தியாவும் இஸ்ரேலும் இணைந்து நிற்க வேண்டிய கட்டாயம் உள்ளது. ஏன்? இஸ்ரேலை சுற்றிலும் அச்சுறுத்தல்கள். இந்தியாவுக்கு பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் மூலமாக அச்சுறுத்தல்கள். இந்த அச்சுறுத்தலை எதிர்கொள்ள நாம் இணைவதுதான் காலத்தின் தேவை. கிடியோனின் அங்கீகாரம். வல்லரசு இந்தியா. இஸ்ரேலிய வெளியுறவுத்துறை அமைச்சர் கிடியோன் சொன்ன வார்த்தைகள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. இந்தியா எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நண்பன். இந்தியா உலகிலேயே மிகப்பெரிய பொருளாதாரம், மிகப்பெரிய ஜனநாயகம். இந்தியா ஒரு வல்லரசு, சூப்பர் பவர். ரஷ்ய அதிபர் புட்டினை தொடர்ந்து இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை அமைச்சரும் இந்தியாவை அதிகாரப்பூர்வமாக வல்லரசு என்று அறிவித்துள்ளார். இஸ்ரேல் ஒரு ரீஜனல் பவர் ஹவுஸ். ஆனால் இந்தியாவின் எதிர்காலமே உலகத்தின் எதிர்காலம். அக்டோபர் 7 ஹமாஸ் தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் பிரதமருக்கு போன் செய்த முதல் உலக தலைவர் யார் தெரியுமா? நமது பிரதமர் நரேந்திர மோடிதான். இந்த நன்றி உணர்வை கிடியோன் அவர்கள் வெளிப்படுத்தினார். நாங்கள் இந்தியாவுக்கு என்றும் நன்றியுள்ள ஒரு நாடாக இருப்போம் என்றும் கூறினார். இந்தியா இஸ்ரேல் உறவு இனி வெறும் ஆயுதம் விற்பனைக்குள் முடங்கப் போவதில்லை. அடுத்த 20 ஆண்டுகளுக்கான இந்தியாவின் வளர்ச்சி தூண்களை இஸ்ரேல் நிர்மாணிக்க உதவுகிறது. சமீபத்திய சந்திப்பில் பல மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் MOUக்கள் கையெழுத்தாகியுள்ளன. அவை எவற்றை பற்றியது தெரியுமா? சைபர் செக்யூரிட்டி, இந்தியாவின் முக்கியமான கட்டமைப்புகளை பாதுகாக்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் AI, எதிர்கால வளர்ச்சிக்கான முக்கிய கருவி. கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜி, மிசைல்கள், தொலைநோக்கு ராடார்கள், விஷன் பியாண்ட் ரேஞ்ச் மிசைல்ஸ் போன்ற அதிநவீன தொழில்நுட்பங்களை இணைந்து உருவாக்குதல். பயன்: இந்த துறைகளில் இஸ்ரேலின் தனியார் முதலீடுகள் இந்தியாவிற்குள் வரும்போது இந்திய இளைஞர்களுக்கு ஏகப்பட்ட வேலைவாய்ப்புகள், மிகப்பெரிய இன்னோவேஷன் மற்றும் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் மையங்கள் இந்தியாவில் உருவாகும். I2U2 மற்றும் IMEC. இந்தியா இஸ்ரேல் கூட்டு முயற்சி உலக அரங்கில் இரண்டு மாபெரும் திட்டங்களில் எதிரொலிக்கிறது. I2U2 கூட்டணி, இது ஒரு மிக அற்புதமான புவிஜிய அரசியல் கூட்டணி. I2 India Israel, U2 United Arab Emirates மற்றும் யுனைடெட் ஸ்டேட்ஸ். இஸ்ரேல் காசா போர் ஆரம்பித்த போது மொத்த அரபு நாடுகளின் வெறுப்பை இஸ்ரேல் சம்பாதித்தது. ஆனால் சமீபத்திய அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு சவுதி அரேபியா, கத்தர், UAE உள்ளிட்ட வளைகுடா நாடுகள் இஸ்ரேலுடன் வியாபாரம் செய்ய தயாராகிவிட்டன. இந்த உறவை வலுப்படுத்த பாலமாக இந்தியா செயல்படுகிறது. மத்திய கிழக்கில் இந்தியாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். IMEC 2023 G20 மாநாட்டில் இந்தியா முன்மொழிந்த இந்த திட்டம் இந்தியா, மத்திய கிழக்கு, இஸ்ரேல், யூரோப் வரை இணைக்கிறது. இது சீனா உலகமெங்கும் விரிவுபடுத்தும் பெல்ட் அண்ட் ரோட் திட்டத்திற்கு மாற்றாக இந்தியா கொண்டு வந்த திட்டம். இஸ்ரேல் காசா போரால் கிடப்பில் போடப்பட்டிருந்த இந்த திட்டத்தை மீண்டும் இணைந்து செயல்படுத்த இந்த சந்திப்பில் விவாதிக்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, நாம் இப்போது ஒரு முக்கியமான முடிவு நோக்கி வந்திருக்கிறோம். சவுதி பாகிஸ்தான் இடையே ஒரு பாதுகாப்பு ஒத்துழைப்பு பேச்சு அடிபடுகிறது. அது செயல்பாட்டில் இல்லாவிட்டாலும் இந்தியாவின் பாதுகாப்புக்கு ஒவ்வொரு நகர்விற்கும் நாம் மாற்று திட்டத்தை வைத்தாக வேண்டும். அந்த மாற்று ஒரு நம்பகமான டிஃபென்ஸ் பார்ட்னரான இஸ்ரேலாக இருக்கலாம். ஏனெனில் இஸ்ரேலின் இராணுவ கட்டமைப்பு இன்றும் பாகிஸ்தானை அணு ஆயுத பலம் கொண்ட ஒரு அச்சுறுத்தலாகவே பார்க்கிறது. எதிர்காலத்தில் ஈரானுக்கு பிறகு பாகிஸ்தானின் அணு ஆயுத பலத்தை நியூட்ரலைஸ் செய்ய இஸ்ரேல் திட்டமிடுகிறது என்றும் சொல்லப்படுகிறது.
இந்த சூழலில் இந்தியா இஸ்ரேல் பாதுகாப்பு கூட்டணி பாகிஸ்தானுக்கு ஒரு வலுவான மாற்றுச் சவாலாக அமையும். இந்தியா இஸ்ரேல் ஒத்துழைப்பு என்பது வெறும் ஒப்பந்தங்கள் அல்ல. இது இந்தியாவின் பாதுகாப்பை வலுப்படுத்தும். இது இந்தியாவின் எதிர்கால தொழில்நுட்ப துறைகளுக்கு முதலீடுகளை கொண்டு வரும். இது மத்திய கிழக்கில் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜை உருவாக்கித் தரும். இது உலக வல்லரசாக இந்தியா உருவெடுப்பதற்கான ஒரு அதிகாரப்பூர்வமான அடையாளம். இந்தியா இஸ்ரேல் உறவு நேற்றைய தேவைகளுக்கான நட்பு அல்ல. இது நாளைய இந்தியாவுக்கான ஒரு கனவு கூட்டணி. இந்த உறவு நீடிக்கட்டும். இந்தியா வெற்றி பெறட்டும்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இந்த பிரம்மாண்டமான பயணத்தில் எங்களுடன் இணையுங்கள். நன்றி. ஜெய்ஹிந்த்.
Israel. Jai Hind, Jai Bharat, Jai Israel. Thank you, Prime Minister Modi. Thank you all.